வணக்கம். பள்ளிகளின் சுற்றுப்புற சூழல் எப்பொழுதும் சீராகவும் நேர்த்தியாகவும் இருக்க வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். நாட்டிலுள்ள பள்ளிகள் அனைத்தும் நல்ல நிலைகளில் இருப்பதை அரசாங்கம் உறுதி செய்யும் என்று அவர் தெரிவித்தார். மோட்டார் சைக்கிளை செலுத்த உரிமம் பெறும் வயது வரம்பை 19ஆக உயர்த்த வேண்டும் என்று சாலை பாதுகாப்பு வல்லுநர்கள் தங்களின் கருத்தினை தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிள் விபத்துகளில் அதிகமான இளையோர்களை பாதிக்கப்படுகின்றனர். டத்தோ அசிசுல் ஹஸ்னி அவாங் உள்ளரங்கு சைக்கிளோட்ட போட்டியின் கெய்ரின் சுற்று பிரிவில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். அவரின் இந்த நிலையை கண்டு தாம் ஆறுதல் தெரிவித்துக் கொள்வதாக இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹானாயோ கூறினார். கோலாலம்பூரில் உள்ள கேளிக்கை விடுதியில் ஆயுதமேந்திய கைகலப்பு நிகழ்ந்ததில் சுமார் 4 ஆடவர்கள் காயமடைந்தனர். இந்த தகவலை கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் டத்தோ ருஸ்டி முகமது ஈசா கூறினார். தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை அதிகாரிகள் கைது செய்யும் நிலையில் இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். வயநாடு நிவாரண நிதியாக கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனிடம் அதானி குழுமம் 5 கோடி ரூபாய் நிதியை வழங்கியது. இதற்கு முன் முதல்வரின் பேரிடர் நிவாரண நிதியில் அதானி குழுமம் 5 கோடி ரூபாய் வழங்கும் என்று சொன்ன நிலையில் இன்று அந்நிதி அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. வங்காளதேசத்தில் மாணவர் அமைப்பினர் மேற்கொண்ட போராட்டத்தினால் நடப்பு அரசாங்கம் கலைக்கப்பட்டது. பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனாவும் பிரதமர் பதவியிலிருந்து விலகி இந்தியாவிற்கு தப்பி ஓடினார். இந்நிலையில் வங்கதேசத்தின் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த ஒபைதுல் ஹசான் பதவி விலகியுள்ளார். காசா பகுதியில் உள்ள பள்ளியின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதில் 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இஸ்ரேலின் இந்த கொடூர தாக்குதல் அப்பாவி மக்களை கொன்று குவித்துள்ளது. அதிகாலையில் தொழுகையில் ஈடுபட்டிருந்த போது தாக்குதல் நடத்தப்பட்டது. பிக் பாஸ் தமிழ் சீசன் 8 நிகழ்ச்சியை நடிகர் கமல்ஹாசனை தொடர்ந்து மக்கள் செல்வன் நடிகர் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க உள்ளார் என்று தகவல்கள் வெளித்துள்ளது. இதனால் நடிகர் விஜய் சேதுபதியிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக விஜய் டிவி தரப்பு தெரிவித்துள்ளது. இங்கிலாந்து FA community shield கிண்ண ஆட்டம் நேற்றிரவு நடைபெற்றது. இவ்வாட்டத்தில் மான்செஸ்டர் யுனைடெட் அணியுடன் மான்செஸ்டர் சிட்டி அணி மோதியது. இவ்வாட்டம் 1-1 என்ற கோல் கணக்கில் நிறைவு பெற்றவுடன் வெற்றியாளரை நிர்ணயிக்க ஆட்டம் பெனால்டி வரை சென்றது. பெனால்டியில் மான்செஸ்டர் சிட்டி 7-6 என்ற கோல் வித்தியாசத்தில் மான்செஸ்டர் யுனைடெட் அணியை வீழ்த்தியது.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.